Trendsetter Rajnikanth அந்த சீரீஸில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து குருவுக்கான மரியாதையை ஒரு மாணவன் எப்படி கொடுப்பாங்க, அதுதான் நம்மளுடைய ஜென்ரலாக நமக்கு ஒரு கான்செப்டே உண்டு, மாதா பிதா குரு. இதில் ஒருவன் வாழ்க்கையின் உச்சத்தை தொட முடியும் அப்படின்னா குருவுக்கு சரியான விதத்தில் மரியாதையை கொடுக்கறது, குருக்கான ரெஸ்பெக்டை என்றைக்குமே வச்சிருக்கிறது. அதாவது வெளி உலகத்திற்கு நடிப்பாக இல்லை, உள்ளுக்குள்ளேயே அது ஒருத்தன் வச்சிருந்தாருன்னா அவர் வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவாங்க அப்படிம்பாங்க. இதுக்கு புராண காலத்தில் நமக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளே இருக்குது. அர்ஜுனன் அப்படிங்கிற ஒரு வீரன் வந்து தன்னுடைய குருநாதன் ஆகிய துரோணர் மேலே எந்த அளவு அன்பு வச்சிருந்தார் அப்படிங்கிறது உலக அறிஞ்ச விஷயம். இந்த குரு சிஷ்யர் இந்த எக்ஸாம்பிளுக்கு இங்கேயும் ஒரு ட்ரெண்ட் செட்டராக ஒரு மனிதன் உங்களால் பார்க்க முடியும்னா சாட்சாத் சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rajnikanth அப்படிங்கிற ஒரு பேருந்து ஓட்டுநராக தான் கர்நாடகாவில் ஒர்க் பண்ணுறாரு. அதற்கப்புறம் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பன் ராஜ் பகதூரால் என்கரேஜ் செய்யப்பட்டு அதற்கு பிறகு சென்னையில் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறார். அப்போ வந்து ஒரு ஆடிஷன் நடக்குது, அபூர்வ ராகங்களில் ஒரு சின்ன ரோல் பண்ணுறதுக்கு. இதில் வந்து நிறைய பேர் வராங்க. கடைசியாக ஒரு மனிதன் வரார். அவரை பார்த்த உடனே இந்த பர்சன் தான் இதுக்கு சரியாக சூட் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு கேபி வந்து செலக்ட் பண்ணுறாரு. அவருடைய இயற்பெயராகிய சிவாஜி ராவ் கெய்க்வாட் அதை மாற்றி Rajnikanth அப்படிங்கிற ஒரு பெயரை வைக்கிறார். என்னைக்கு வைக்கிறாருன்னா ஒரு போகி பண்டிகை அன்னைக்கு வைக்கிறார். அப்போ போகி பண்டிகைனா கலர், ஜாய், சந்தோஷம். அதே மாதிரி இவர் என்னைக்கு சிவாஜி ராவர் Rajnikanth ஐ மாற்றினாரோ அவர் சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒருவர் இல்லை, இருவர் இல்லை, பலதரப்பட்ட மக்களுக்கு, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் Rajnikanth ஐ ஸ்க்ரீனில் பார்த்தா அவ்வளோ சந்தோஷம். அதற்கு வித்திட்டவர் குருநாதர், நமக்கும் குருநாதர் தான் K.Balachander. ஏன்னா நம்ம தலைவரையே அவர் இண்டஸ்ட்ரி கொண்டு வந்தார் இல்லையா. அவர் நிறைய படங்களை வந்து தலைவரை மெருகேற்றுறார். எப்படின்னா அபூர்வ ராகங்களில் அறிமுகப்படுத்தி மூன்று முடிச்சு, அவர்கள், இந்த மாதிரி இந்த இரண்டு படங்களும் கிட்டத்தட்ட நெகட்டிவ் ஷேடில் வரும். அதுக்கப்புறம் தப்பு தாளங்கள். அதற்கு பிறகு அவரை ஒரு ஜனரஞ்சக ஹீரோவாக மாற்றுறாரு தில்லு முள்ளு அந்த படத்தில். அதுக்கு பிறகு கமலஹாசனும் Rajnikanth உம் நடித்த நினைத்தாலே இனிக்கும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 10 படங்கள் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பயணிச்சிருக்காங்க. இதில் நம்ம சொன்னது வந்து தமிழ் படங்கள் தான். இதில் சில தெலுங்கு படங்கள்லாம் இருக்குது, அதை நான் விட்டுறேன். அதற்கு பிறகு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தொடங்கணும்னு முடிவு பண்ணுறாரு K.Balachander அவர்கள். அதுக்கு பேர் வந்து கவிதாலயம் அப்படின்னு சூஸ் பண்ணிவிட்டு மொதல் படத்தை யாரை வச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவருக்கு தோணும் போது அவருடைய டைரக்ஷனில் நாகேஷ் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் அவருக்கு ஞாபகம் வந்தது சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள் தான். அதனால் முதல் படம் கவிதாலயால் வந்த முதல் படம் நெற்றிக்கண், அதனுடைய ஹீரோ வந்து சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள். மிகப்பெரிய ஹிட்டான படம். இந்த ப்ரொடக்ஷன், இந்த படம் தன் அனுபவத்தை வந்து கவிதாலயா நடராஜன், இப்போ பிரவீன் நடராஜனாக இருக்கார், அவர் பகிர்ந்துக்கிட்டது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது என்னென்னா, பாலச்சந்தர் டிசைட் பண்ணிட்டாரு, இதுமாரி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், அதுக்கு வந்து ரஜினி தான் ஹீரோ அப்படின்னு சொன்ன உடனே நடராஜன் வந்து Rajnikanth கிட்ட போய் பேசுகிறார். உடனே Rajnikanth வந்து பாலச்சந்தர் சொல்கிறாரா, உடனே கால் ஷீட் ஓகே அப்படின்ட்டாராம். உடனே உங்களுக்கு சார் அட்வான்ஸ் கொடுக்க சொன்னார். சார் என்ன வேணாலும் சொல்லுங்கள், அட்வான்ஸ் அந்த மாதிரி சொல்லி என்னுடைய குரு பத்தியை குறைச்சிடாதீங்க, படம் முடியட்டும், அதுக்கப்புறம் சார் ஏதாவது கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அது சொல்லி அவர் ரொம்ப நெகிழ்ச்சியாக கூட அதை பேசின நிகழ்ச்சிகள் இருக்குது. நெற்றிக்கண், அதுக்கப்புறம் நான் மகானல்ல, புது கவிதை, இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரஜினிகாந்துங்கிற ஒரு மனுஷனுக்கு வந்து ராகவேந்திரா சுவாமிகள் மேலே மிகப்பெரிய பிடிப்பு இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர் மனசில் தோன்றும் போது அதை படமாக பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது K.Balachander க்கு இந்த விஷயம் தெரிய வருது. ரஜினி வந்து ராகவேந்திர சுவாமிகளை பற்றி படம் எடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கான், அதுக்கு வந்து இதை வந்து ஒரு கரெக்டான ஒரு ஃபிலிமாக எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது K.Balachander அவர்களே இந்த படத்தை கவிதாலயா மூலமாக நானே பண்ணுறேன் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாரு. அப்போ வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களே சொல்கிறாரு, ஐயா குருநாதரே, இது வந்து ராகவேந்திர சுவாமிகளை பற்றி எடுக்கிறேன், இது என்னுடைய 100வது படமாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், ஆனால் இது கமர்ஷியலாக ஹிட் ஆகுமா ஹிட் ஆகாதான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது பாலச்சந்தர் சொன்னாரா, உன்னுடைய ஆசை அதை உன் குருநாதர் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது கவிதாலயாலேயே இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சதுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இன்னைய வரையும் ரஜினி ரசிகர்கள் வந்து ராகவேந்திர சுவாமிகளை கொண்டாடுறோம், தொடர்ந்து வணங்குறதுக்கு அந்த படம் தான் ஒரு விருட்சியமாக இருந்தது. அப்போ வந்து சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்களுக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு சின்ன சங்கடமாக, நம்ம படம் வந்து ஒரு லாபத்தை தரலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்திருக்கு. அந்த படத்தை வந்து விநியோகித்தது வந்து ஜிவி. அதற்கு பிறகு இது வந்து வேலைக்காரனுடைய சக்ஸஸ் மீட்டில் தலைவர் பகிர்ந்துக்கிட்ட விஷயந்தான். ராகவேந்திர வச்சு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் கவிதாலயாவில் வந்த படங்கள் புன்னகை மன்னன், அப்புறம் இன்னும் 2 படம்னு சொல்கிறார், சிந்து பைரவி, இந்த மாதிரி எல்லா படங்களும் ஹிட் அடிக்குது. அதற்கு பிறகு வேலைக்காரன் சிவா, இந்த மாதிரி அதுக்கப்புறம் ராகவேந்திர சுவாமிகள் படத்தால் நஷ்டம்னு சில பேர் பேசிக்கிட்டாங்க இல்லையா, அதெல்லாம் தவிர்த்து மிகப்பெரிய லாபத்தை கொண்டு போய் அவங்களுக்கு சேர்த்துச்சு. அதுக்கு காரணம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அப்படிங்கிற மாதிரி இது வேலைக்காரனுடைய வெற்றி விழாவில் பேசின ஒரு நிகழ்ச்சி தான். அதே மாதிரி எப்போதுமே சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள் வந்து பாலச்சந்தர் மேடையில் இருக்கும்போது ரொம்ப பவ்யமாக இருப்பார். அது வந்து ஆக்டிங் கிடையாது, ஒரு குருவுக்கு கொடுக்குற முழு மரியாதை. இது வந்து அண்ணாமலை படத்தை இப்போ இன்னும் அந்த ஆடியோ லான்ச் நீங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த படத்தில் பணிபுரிஞ்சவங்களுக்குலாம் தங்க செயின் கொடுக்குறார். தேவா, வைரமுத்து, இந்த மாதிரி ஆட்களுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா இந்த படம் வந்து ஷுவராக ஹிட் ஆகும் அப்படிங்கிறது படத்தின் ஆடியோ லான்ச்லேயே டிசைட் பண்ணுறாரு Rajnikanth அவர்கள். தங்க செயிலையும் கொடுக்குறாரு. அதை வந்து அவர் அந்த போடும்போது தான் குருநாதருக்கு கொடுத்த அந்த மரியாதையெல்லாம் அதை பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு குருநாதர் மேலே இப்படி ஒருத்தர் பயபக்தியாக இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. இதை Rajnikanth அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, K.Balachander கிட்டேருந்து டெலிஃபோன் அழைப்பு வந்ததுன்னா உட்காந்து பேச மாட்டாராம், எழுந்து நின்று தான் பேசுவாராம். ஆனால் டெலிஃபோனில் இன்றைக்கி வந்து வீடியோ கால்லாம் பார்த்து பேசுகிற மாதிரி வசதிகள் இருக்குது, அன்றைக்கி அப்படி இல்லை இல்லையா? இருந்தாலும் எழுந்து நின்று தான் அவர் பேசுவாராம். அதுக்கு என்ன காரணம்னா தன்னுடைய குரு மேலே வச்ச ஒரு பக்தி, பாசம், மரியாதை அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு கவிதாலயாவுடைய வெற்றி படம் முத்து, இந்த படத்தில் நடிக்கிறார். அதாவது யோசித்து பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண், நான் மகானல்ல, சிவா, வேலைக்காரன், புது கவிதை, அண்ணாமலை, முத்து, இந்த மாதிரி நிறைய படங்கள் நடித்தாலும் ஒரு குசேலன் இந்த படமும் சரியாக போகலை அப்படின்னு ஒரு விமர்சனத்துக்குள்ள படம். அதுக்கும் வந்து சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள் வந்து ஒரு காரணம் சொன்னார். குசேலன் படத்தில் என்னுடைய ரோலே 25% தான், அதுக்கேற்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதாகவும், அது Rajnikanth நடிக்கும் படம்னு ப்ரொமோட் பண்ணி அந்த அளவு போகலைங்கும்போது அதுக்கான பணத்தையும் திருப்பி கொடுத்த விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது எந்த ஒரு காரணத்துலையும் தன்னுடைய குருநாதருக்கு பண கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு எப்போதும் நினச்சிக்கிட்டு இருந்தவராக சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள் திகழ்கிறார். இது இந்த இயக்குனர்கள் 40வது ஆண்டுன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அதில் வந்து சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்களை K.Balachander வந்து இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி ஒரு செக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும் அதை பார்க்கும்போது. அதாவது என்னென்னா, அந்த நேரத்தில் எந்திரன் வந்து இந்திய அளவில் வசூல் சக்கரவர்த்தியாக உட்காந்துருக்காரு. ஆனால் தன்னுடைய குருநாதர் பக்கத்தில் அந்த சீட் நுனியில் உட்காந்து தான் அந்த பேட்டி ஃபுல்லாக கொடுப்பார். ஏன்னா அந்த அளவு ஒரு பயபக்தியை கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி விஷயந்தான். அதில் வந்து K.Balachander கூட கேட்பார், என்னை வச்சு நீ ஒரு படம் டைரக்ட் பண்ணுவியா அப்படின்னு கேட்கும்போது டைரக்ட் பண்ண வாய்ப்பு இருந்தால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவார். உனக்கு பிடிச்ச படம் என்னன்னு கேட்கும்போது ஒரு முள்ளு மலருன்னு சொல்லுவார். ஏய், என்னுடைய படத்தை சொல்லலை இல்லையா நீ அப்படின்னு, அது இல்லை உங்கள் படம் எல்லாமே எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த சீக்வன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி K.Balachander அவர்கள் இறந்தபோது கூட முதல் ஆளாக வந்து கடைசியாக அந்த இடுகாட்டுக்கு போய் எல்லா விஷயங்களையும் முடிக்கிற வரைக்கும் கூடவே இருந்தார் சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள். அதுதான் அவருடைய குரு பக்தின்னு சொல்கிறத விட ஒரு குரு மேலே ஒரு சிஷியன் இந்த அளவு பாசமும் அன்பும் மரியாதையும் மதிப்பும் வச்சுருந்தா அவன் வாழ்க்கையின் உச்சத்தை தொடலாம் அப்படிங்கிறதுக்கு வாழும் உதாரணமாக நமக்கு K.Balachander அவர்களும் சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்களும் தெரிகிறாங்க, கண்ணு முன்னாடி தெரிகிறாங்க. நான் இந்த வீடியோ மூலம் என்ன சொல்கிறேன்னா, ட்ரெண்ட் செட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, சில பேர் வந்து அந்த ஃபஸ்ட்டு படம் கொடுத்தவங்களை வந்து என்ன இவங்களால தான் நமக்கு அந்த வாய்ப்பு வந்ததான்னு சொல்லி உதாரண காலகட்டங்களில் கண்டிப்பாக நிறைய இருக்குது. இருந்தாலும் அந்த முதல் படம் வாய்ப்பு கொடுத்ததோடு மட்டும் இல்லை, தன்னை ஒவ்வொரு கட்டத்துலையும் செதுக்குனாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவர் இறக்கும் வரை, ஏன் இன்று வரை இன்றளவும் அவர் மேலே வந்து மிகப்பெரிய மரியாதையும் அன்பையும் வச்சிருக்கார். ஒரு முறை சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூட சொன்னார், K.Balachander அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, நீங்கள் வந்து இப்போ படம் டைரக்ட் பண்ணுறதில்ல, திரும்பியும் நீங்கள் படம் டைரக்ட் பண்ணணும், உங்கள் படங்களை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை கூட பதிவிட்டார். ரொம்ப அற்புதமான ஒரு ரிலேஷன்ஷிப். இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இது வாழும் உதாரணம். இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அந்த குருநாதருக்கு வந்து இந்த அளவு அன்பும் மரியாதையும் செலுத்தினா கண்டிப்பாக அவங்களால வாழ்க்கையின் உச்சத்தை தொட முடியும் அப்படிங்கிறதையும் ஒரு ட்ரெண்ட் செட்டாக தான் உருவாக்கி வச்சிருக்கார் சூப்பர் ஸ்டார் அவர்கள்ங்கும்போது நம்மளை அறியாமையும் நம்ம கண்ணிலேருந்து கண்ணீர் வரதான் செய்யுது. இவ்வளவு அற்புதமான ஒரு குரு சிஷ்யர் உருவை நம்ம வாழும் காலத்திலேயே நம்ம பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது நம்மளாம் செஞ்ச ஒரு கொடுப்பனை தான். நீங்களும் இதே மாதிரி உங்கள் குருவை மதிச்சிங்கன்னா வாழ்க்கையின் உச்சத்தை தொடலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலயமா நான் சொல்ல வர்றது. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.